எல்லாருக்கும் வணக்கம். ராமாயணத்துல ஒரு சம்பவம் இருக்கும், பதினாலு வருஷம் வனவாசம். அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் இப்போ ஆஷஸ்ல நடந்திருக்கு. அது என்ன ஆஷஸ்க்கும் ராமாயணத்துக்கு எப்படி சம்மந்தம்னு கேட்கலாம். நானே சம்மந்தப்படுத்திக்கிட்டேன். எஸ், பதினாலு வருஷமா ஆஸ்திரேலியா மண்ணில் இங்கிலாந்து ஜெயிக்காம இருந்தாங்க. முதல் தடவையா ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு அப்புறமா இப்போ ஆஷஸ்ல மெல்போர்ன் கிரிக்கெட் கிரவுண்ட்ல அந்த பாக்ஸிங் டே டெஸ்ட்ல ஜெயிச்சிருக்காங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கடந்த பதினெட்டு டெஸ்ட் மேட்சஸா ஆஸ்திரேலியாவுடைய சாபத்தை இப்போ உடைச்சிருக்காங்க இங்கிலாந்து. இதுல ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. நூறு ஓவர்ஸ் கூட விளையாடல, ஆனா இருபத்தாறு விக்கெட்ஸ் இந்த டெஸ்ட்ல விழுந்திருக்கு. இது ரெண்டாம் உலக போருக்கு பிறகு ஆஷஸ் சீரியஸ்ல ஆஸ்திரேலியாவுடைய மூணாவது மிக குறைந்த ஸ்கோரா இருக்கு. இதுல ஓரளவுக்கு ஆஸ்திரேலியாவை காப்பாத்துனது டிராவிஸ் ஹெட் தான். அவர் ஒரு நாற்பத்தாறு ரன்ஸ் அடிச்சாரு. மத்தவங்க எல்லோருமே சரியா பெர்ஃபார்ம் பண்ணல. அந்த அளவுக்கு விக்கெட் விழுந்துட்டே இருந்தது. இந்த மேட்சுடைய முக்கியமான டேர்னிங் பாயிண்டே Brydon Carse and Ben Stokes தான். பிரைடன் கார்ஸ் ஒரு நாலு விக்கெட்ஸ் எடுத்தாரு. டக்கு டக்கு டக்குன்னு ஆஸ்திரேலியாவுடைய அந்த டோட்டல் பேட்டிங் யூனிட்டை டிஸ்மேண்டில் பண்ணிட்டாரு. இன்னொரு பக்கம் கஸ் அட்கின்சன் பாதியிலே வெளியேறிட்டார்ல, அதுக்கு பதிலாக தான் பென் ஸ்டோக்ஸ்லாம் பவுலிங் பண்ணாரு. அவருடைய பெர்ஃபார்மன்ஸும் சூப்பரா இருந்தது. அவரும் முக்கியமான விக்கெட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டாரு. ஆக்சுவலா சொல்லணும்னா பென் ஸ்டோக்ஸ் அண்ட் பிரைடன் கார்ஸுடைய பவுலிங்கால தான் மேட்ச் டோட்டலா இங்கிலாந்து பக்கம் போயிடுச்சு. இல்லைன்னா ஓரளவுக்கு ஆஸ்திரேலியா இந்த மொமெண்டமை கீப் அப் பண்ணிருப்பாங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், ஒன் செவன்டி ஃபைவ் ரன்ஸ் டார்கெட்டை சேஸ் பண்ணும்போது இங்கிலாந்து ஒரு விஷயத்த பண்ணாங்க. அந்த பேஸ்பால் எஃபெக்டோடய தான் விளையாடினாங்க. பென் டக்கெட் ஒரு முப்பத்தி நாலு, ஜாக் கிராலி முப்பத்தி ஏழு ரன்ஸ் அடிச்சாங்க. நல்ல ஓப்பனிங் கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா ஜேக்கப் பெத்தல், ஹாரி புரூக் இந்த மேட்சை முடிச்சிட்டாங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம பேசணும், அதுதான் ஜோரூட். ஜோரூட் கிட்ட நிறைய ரெக்கார்ட்ஸ் இருக்கு. ஆனா ஒரு ரெக்கார்டு இது வரைக்கும் பண்ணதே இல்லை. அதுதான் ஆஸ்திரேலியா பிச்ல அவர் பதினெட்டு டெஸ்ட் மேட்சஸ் விளையாண்டாரு. ஒரு மேட்ச்ல கூட ஜோரூட் இருந்தும் இங்கிலாந்து ஜெயிக்கவே இல்லை. ஸோ இதுதான் முதல் மேட்ச். அது மிகப்பெரிய சாதனை தான். ஏன்னா ஜோரூட் ரொம்ப வருஷமா அது வெயிட் பண்ணிட்டே இருந்தாரு. கடைசியா அந்த நாளும் வந்துருச்சு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசுவோம். இந்த மெல்போர்ன் கிரிக்கெட் கிரவுண்டுடைய பிச் இதுதான் இன்னைக்கு கான்ட்ரவர்சியா இருக்கு. ஏன்னா பாக்ஸிங் டே டெஸ்ட் எவ்வளோ நடந்திருக்கு, ஆனா முதல் தடவை இந்த அளவுக்கு கான்ட்ரவர்சி ஆனதே கிடையாது. இன்னும் சொல்ல போனா இந்த ஆஷஸே பாத்தீங்கன்னா கொஞ்சம் கான்ட்ரவர்சியாவே இருந்திருக்கு. அதுக்கு காரணம் பிச்சு தான். ஏன்னா நாலு ஆஷஸ்ல ரெண்டு ஆஷஸ் மேட்சஸ் ரெண்டு நாள் கூட முடிவடையாம அப்படியே முடிஞ்சிருக்கு. ஆச்சரியமான ஒரு விஷயம். இன்னும் சொல்ல போனா இந்த மேட்ச்ல சிங்கிள் ஸ்பின் பவுலர் யாருமே உள்ள வரவே இல்லை. ஆனா மேட்ச் ஒன்றரை நாள்ல முடிஞ்சிருச்சு. ஏன்னா வெறும் பதிமூணு நாட்கள்ல நாலு ஆஷஸ் டெஸ்ட் முடிஞ்சிருக்குன்னா நம்பவே முடியல. இந்த முக்கியமா Melbourne cricket ground boxing day டெஸ்ட்டுக்குன்னு fans இருக்காங்க. உலகம் முழுக்க பல நாடுகள்ல இருந்து வருவாங்க. அந்த அளவுக்கு டிராவல் பண்ணுவாங்க. அட்லீஸ்ட் இந்த மேட்ச் ஒரு நாலு நாளாவது வரும்னு தான் நினைச்சாங்க. ஆனா இந்த அளவுக்கு வரும்னு யாருமே எதிர்பார்க்கல. பிச் கியூரேட்டர் மேல மிகப்பெரிய அளவில் விமர்சனம் வைக்கப்படுது. இந்த பிச் கியூரேட்டர் என்ன பண்ணிருப்பாருன்னா, அஞ்சு நாள்லாம் யார் பார்க்க போறா, ரெண்டு நாள் அந்த மேட்சை முடிச்சிடலாம், அந்த மாதிரி பிச்சை ரெடி பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிருப்பாங்களான்னு தெரியல. அந்த அளவுக்கு தான் இருக்கு இந்த பிச்சு. உண்மையிலே இந்த எம்சிஜி பிச்சை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் ஒரு டிசாஸ்டர் தான். பேட்டர்ஸ்லாம் கொஞ்சம் அலறிட்டாங்க, ஒரு நைட் மேரா தான் பார்க்கப்படுது. கன்ஃபார்மா இந்த எம்சிஜி பாக்ஸிங் டே டெஸ்ட்ன்றது அந்த போர்டுக்கு லாஸ் தான். ஆனா ஒண்ணுங்க, இந்த மாதிரியான ஒரு விஷயம் ஏதாவது ஒரு சப்கான்டினென்ட் நடந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், டோட்டல் கிரிக்கெட் ஃபேன்ஸ்லாம் மேட் ஆயிருப்பாங்க. முக்கியமா ஆஸ்திரேலியாவுடைய மீடியா அவ்வளவுதான் முடிஞ்சிருக்கும், அப்படியே பேச ஆரம்பிச்சிருப்பாங்க இந்தியாவுடைய கிரவுண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பத்தி. அது அந்த அளவுக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்க, அது வேற விஷயம். ஆனா ஆஸ்திரேலியா மாதிரியான ஒரு மிகப்பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கிற ஒரு நல்ல கிரவுண்ட்ஸ்லாம் இருக்குல்ல, எம்சிஜி மாதிரியான கிரவுண்ட்ல இருக்கிற ஒரு நாட்டில் இப்பேற்பட்ட ஒரு முக்கியமான டெஸ்ட் சொதப்புதுன்னா அதுக்கு முழுக்க முழுக்க அந்த போர்டு மெம்பர்ஸ், அந்த பிச் கியூரேட்டர்ஸ் தான் காரணம். ஸோ இதன் மூலமா ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு, இங்கிலாந்து இங்க ஒயிட் வாஷ் ஆகல, அதை வந்து தப்பிச்சுது. ஸோ ஃபைனலா இந்த ஆஷஸ் உடைய பாக்ஸிங் டே டெஸ்ட்டை பார்த்துருப்பீங்க. இப்போதான் பிளேயிங் லெவன் அறிவிச்ச மாதிரி இருந்தது, அதுக்குள்ள இந்த டெஸ்டே முடிஞ்சிருச்சு. ஸோ இதை பத்தி உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நாம தொடர்ந்து நிறைய விஷயங்களை பேசுவோம். நன்றி. அப்புறமா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.